இப்போ நான் வந்து ஒரு லெட்டர் எழுதி மோடியும் அம்பானியும் சேர்ந்து இப்படி பல லட்சம் ரூபாய் கொள்ளடித்து விட்டார்கள் அப்படின்னு நீங்கள் போகிறீங்கன்னு வச்சோங்களேன், அதெல்லாம் எடுத்துக்கொண்டு எந்த வழக்கு பதிவு செய்ய மாட்டாங்க. இந்த பீமா கோரேகான் சதி வழக்கை போலவே தனக்கு ஒத்து வராத கீழ்ப்படியாத அனைத்து அரசியல் கட்சியினரையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக மோடி அமித்ஷா பாசிச கும்பல் தற்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கெஜ்ரிவால் மீது NIA விசாரணை நடத்த டெல்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா பரிந்துரை. மோடி அமித்ஷா கும்பலின் பாசிச நடவடிக்கைகளுக்கு முடிவு கட்ட மாபெரும் மக்கள் போராட்டங்களையும் மக்கள் எழுச்சிகளையும் கட்டியமைப்போம். அன்பார்ந்த தோழர்களே, வணக்கம். கடந்த ஆறாம் தேதி தில்லியின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது NIA விசாரணை நடத்த வேண்டும் என்று அந்த மாநிலத்தின் துணைநிலை ஆளுநர் சக்சேனா என்பவர் என்ஐஏவுக்கு ஒரு பரிந்துரை கடிதம் அனுப்பியிருக்கிறார். இந்த செயலை, இது ஒரு பாசிச நடவடிக்கை என்று மக்கள் அதிகாரம் வரையறுக்கிறது. இதனை மக்கள் அதிகாரம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த ஆளுநர் சக்சேனா ஏன் என்ஐஏவுக்கு அந்த பரிந்துரை கடிதம் அனுப்பினார் என்பது ரொம்ப முக்கியம். அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி கட்சி காலிஸ்தான் இயக்கத்தைச் சேர்ந்த தேவேந்திர பால் புல்லர் அப்படிங்கிறவரை விடுதலை செய்ய வேணுங்கிறதுக்காகவும், காலிஸ்தான் ஆதரவு குழுவான சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அமைப்பு கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை சுமார் நூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் பெற்றிருக்கிறார் அப்படின்னும், அதன் மூலமாக காலிஸ்தான் இயக்கத்துக்கு ஆதரவான கருத்துக்களையும் உணர்வுகளையும் தூண்டுவதற்காக இந்த ஆம் ஆத்மி கட்சி செயல்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு கடிதம் வந்திருக்குது. அந்த கடிதமும் புகாரையும் கொடுத்தவர் யார் அப்படின்னா, அவர் எவ்வளோ பெரிய யோக்கியன், அவர் எவ்வளோ பெரிய மிகச்சிறந்த நபர் அப்படின்னு பார்க்கும்போது பேரை பாருங்க. அகில இந்து கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அஷு மோங்கியா. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனை, நம்ம வண்டியை வந்து ஒருத்தன் அடித்து உடச்சிட்டான், இல்லை பக்கத்தில் வந்து விபச்சாரம் பண்ணுறாங்க, இல்லை அதுக்கு பக்கத்தில் சட்டவிரோத செயல்கள் செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ஏப்பா ஏதாவது வீடியோ இருக்கா, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்கல்ல. அப்படி எதுவுமே கேட்க தேவை கிடையாது. இப்போ இப்போ மக்கள் பிரச்சனைக்காகவோ இல்லை அரசியல் ரீதியாக பழி வாங்க வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எதுவும் தேவையில்லை. சும்மா நீங்கள் எழுதி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இப்போ நான் வந்து ஒரு லெட்டர் எழுதி மோடியும் அம்பானியும் சேர்ந்து இப்படி பல லட்சம் ரூபாய் கொள்ளடித்து விட்டார்கள் அப்படின்னு நீங்கள் போகிறீங்கன்னு வச்சோங்களேன், அதெல்லாம் எடுத்துக்கொண்டு எந்த வழக்கு பதிவு செய்ய மாட்டாங்க. ஆனால் யார் எப்படியோ ஒரு புகார் கொடுக்கலாம். எப்படி காலிஸ்தான் இயக்கிட்ட ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு பணம் வாங்கிட்டாருங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துட்டா போதும். அதை வைத்துக்கொண்டு என்ன பண்ணலாம், NIA விசாரணை செய்ய முடியும். அப்போ ஏற்கனவே பீமா கோரேகான் வழக்கில் கைது செய்யப்பட்ட அறிவுஜீவிகள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள்னு தெரியும். அவர்களுடைய செல்போன்களையும் அவர்களுடைய மடிக்கணினிகளையும் வெளியே இருந்து ஹேக் செய்து இந்த போலீஸுக்கு, அதாவது இந்த என்ஐஏவுக்கு தேவையான தகவல்களை உள்ளே சொருகி இருந்தார்கள் என்பது ஊரறிஞ்சது நாறிப்போன விஷயம்.
வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பல புலனாய்வு அமைப்புகள் இது சம்பந்தமாக சொல்லியிருக்கிறாங்க, கண்டறிந்திருக்கிறார்கள். பீமா கோரேகான் வழக்கில் கைது செய்யப்பட்ட அறிவுஜீவிகள் எப்படி திட்டமிட்டு ஒரு சதி வழக்கில் பின்னப்பட்டார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக ஸ்டேன்சாமி, அருட்தந்தை ஸ்டேன்சாமி எண்பத்தி நாலு வயதான ஒரு நபர், ஒரு முதியவர், ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு எழுத்தறிவை கற்றுக் கொடுத்தார். போராடுவதற்கு அவர்களோடு உதவியாக இருந்தார் என்ற காரணத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கில் பதினெட்டு பேர்ல அவரையும் கைது பண்ணாங்க. அவருக்கு பார்க்கின்சன் என்று சொல்லக்கூடிய நடுக்குவாத நோய், ஒரு பொருளை எடுக்க முடியாது, கை நடுங்கும், தண்ணியை உறிஞ்சி குடிக்க முடியாது, தண்ணியை கிளாஸ்ல குடிக்க முடியாது, ஸ்ட்ரா மூலமாக தான் குடிக்க முடியும். ஆனால் ஸ்ட்ரா கேட்டாரு, இவர் அயோக்கியத்தனம் பண்றாரு, இவர் ஏமாற்றுவதற்கு சதி செய்கிறார் என்றெல்லாம் சொல்லி ஸ்ட்ரா கொடுக்கலாமா வேண்டாமா என்று மயிர்பிளக்கும் வாதங்களை வைத்தார்கள். அந்த வழக்கு விசாரணையின் போது அவர் இறந்தே போனார். ஆனந்த் தெல்தும்டே நடைபணமாக வெளியே வந்தார். இரண்டு முறை கொரோனா அவருக்கு பாதிக்கப்பட்ட போதும் கூட அவருக்கு நீதிமன்றம் பிணை வழங்கவில்லை. வேறு வழியின்றி மிக கடுமையாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட பிறகு வெளியே வந்தார். சுதா பரத்வாஜ் மிக மோசமாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட நபர் வெளியே வந்தார். இன்னும் பல பேர் உள்ள இருக்கிறாங்க. இன்னும் பலர்லாம் பார்த்தோம்னா என்ன நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறாங்க, மிக மோசமான கழிவறை இருக்குது, இந்த கழிவறையின் மூலமாக எனக்கு இன்ஃபெக்ஷன் தொற்று நோய் வந்து விடுங்கிறாங்க. அதை நீதிமன்றம் ஏற்க மறுக்கிறது. இங்கே என்ஐஏ அங்கே முன்வைக்கக்கூடிய வாதங்கள் என்ன? இவர்கள் பயங்கரவாதிகளோடு கூட்டு சேர்ந்திருந்தார்கள், அதற்கான ஆவணங்கள் எங்களிடம் இருக்கின்றனன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த பதினெட்டு பேரின் மீதும் இந்த கைது செய்யப்பட்டவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளும் போய் அந்த ஆவணங்கள் அனைத்துமே திட்டமிட்டு பொய்யாக சொருகப்பட்டவை, ஹேக் செய்து வச்சிருக்கிறாங்க என்பதெல்லாம் புழுத்து நாரி போன பிறகும் கூட பலர் வெளியே வந்திருக்கிறார்கள். இன்னும் சிலர் அந்த வழக்கிலே வெளியே வரவில்லை என்பதெல்லாம் நமக்கு எல்லோருமே தெரியும். இந்த பீமா கோரேகான் சதி வழக்கை போலவே தனக்கு ஒத்து வராத கீழ்ப்படியாத அனைத்து அரசியல் கட்சியினரையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக மோடி அமித்ஷா பாசிச கும்பல் தற்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக கடந்த பத்து ஆண்டுகளாக நாட்டை பேரழிவுக்கும் சீரழிவுக்கும் உள்ளாக்கிய மோடி அமித்ஷா பாசிச கும்பல் மக்கள் போராட்டங்களின் முன்பு தோற்று போய் பீதியிலே பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடிக்கொண்டிருக்கிறது. அஞ்சி நடுங்கி கோழையை போல் நடுங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், எதையாவது செய்ய வேண்டும் என்று எதையாவது செய்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் தேர்தல் நேரத்தின் போது கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். இப்பொழுது அந்த கெஜ்ரிவால் மீது NIA விசாரணை. இதுவரைக்கும் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இல்லை அரசியல் கட்சி தலைவர் மீது எப்படிப்பட்ட வழக்குகளை நம்ம பார்த்துருக்கிறோம்.
ஊழல் வழக்கு, அவதூறு வழக்குன்னு பார்த்துருக்குறோம். ஆனால் தீவிரவாத இயக்கத்துக்கு தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு தொடர்பாக இருந்தார், அங்கே பணம் பெற்றார் என்ற ஒரு வழக்கை இவர்கள் துணிந்து போடுகின்றார்கள். இதற்கு பேர் தான் சதி வழக்கு. ஆக கெஜ்ரிவால் மட்டுமல்ல, தனக்கு உடன்படாத ஒத்துவராத யார் வேண்டுமானாலும் எப்படிப்பட்ட வழக்குகளையும் பதிவு செய்யலாம். அதற்கு எவ்விதமான ஆதாரங்களும் தேவையில்லை. கைது செய்த பிறகு நாம் பொய்யான பல்வேறு ஆவணங்களையும் பொய்யான சான்றுகளையும் சோடித்துக் கொள்ளலாம் என்பதால் பாசிச பிஜேபி இந்த மோடி அமித்ஷா கும்பல் உருவாக்கி வைத்திருக்கும் ஒரு வழிமுறை, ஒரு தந்திரம், டாக்டிக்ஸ். ஆக இப்படிப்பட்ட மிக மோசமான கடந்த பத்து ஆண்டுகளில் ஆர்எஸ்எஸ், பாஜக, அம்பானி, அதானி பாசிச கும்பல் தின்று கொழுத்து நாட்டையே சூறையாடி வைத்திருக்கிறது. தங்களுக்கு எதிராக தங்களுக்கு ஒத்து வராத நபர்களை ஒழித்து கட்டுவதற்கு அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதுதான் இது. ஆகவே இப்படிப்பட்ட செயலை மக்கள் அதிகாரம் வன்மையாக கண்டிக்கிறது. ஆனால் கெஜ்ரிவால் மீது NIA விசாரணை செய்ய போகிறார்கள். ஒருவேளை இந்த தேர்தலுக்கு பிறகு மீண்டும் மோடி வெற்றி பெற்றால் NIA விசாரணை நடக்கும். அது கெஜ்ரிவாலோடு முடியாது. எப்படி இந்த இந்த டெல்லியில் டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் கவிதாவில் தொடங்கி கெஜ்ரிவால் வரைக்கும் கைது செய்யப்பட்டார்களோ, அதுபோல இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு பல அரசியல் கட்சி தலைவர்களை கைது செய்வதற்கு இந்த மோடி அரசு எல்லா விதமான முயற்சியிலும் ஈடுபடும். ஆகவே இதை வெறும் தேர்தல் மேடைகளில் மட்டும் பேசாமல், மாறாக மக்கள் போராட்டங்களுக்கு மட்டுமே பயந்து நடுங்கியிருக்கிற, தோற்று கொண்டிருக்கிற இந்த மோடி அரசை அம்பலப்படுத்துவதற்கு இப்படிப்பட்ட ஒரு சதி நடவடிக்கை, அதாவது தங்களுக்கு ஒத்துவராத வேண்டாத அரசியல் கட்சி தலைவர்களை ஒழித்து கட்டுவதற்கு பயங்கரவாத தடை சட்டம் என்பது போல பயங்கரவாத நடவடிக்கை என்ற பூச்சாண்டியை காட்டு காட்டி அரசியல் கட்சிகளையும் தலைவர்களையும் ஒழித்து கட்டக்கூடிய இந்த சதி நடவடிக்கையை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்த வேண்டும். மாபெரும் மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அது ஒன்றே வழி இந்த ஆர்எஸ்எஸ், பாஜக, அம்பானி, அதானி பாசிசத்தை ஒழித்து கட்டுவதற்கு.